சோசியல் மீடியால பரப்புற வதந்திகளையும் பி செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் விரும்ப மாட்டாங்க இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவனாக இருந்தாலும் என்னை பொறுத்தவரைக்கும் அவங்க நம்ம தமிழ் உறவுகள் எனவே சோகமும் உயரமும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறேன் அரசியல் கட்சிகள் பொது அமைப்புகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தும் போது இனி வரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்துக்கணும் என்ற விதிமுறை தேவைகளை வகுக்க வேண்டியது நம்ம எல்லோருடைய கடமை எனவே நீதி அரசு ஆணைய அறிக்கை கிடைச்ச பிறகு எல்லா அரசியல் கட்சிகள் பொது அமைப்புகளோடு ஆலோசனை நடத்தி இதற்கான விதிகள் நெறிமுறைகள் வகுக்கப்படும் உறுதியளிக்கிறேன் அத்தகைய நெறிமுறைகளுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருவாங்கன்னு நம்புறேன் மனித உயிர்களே எல்லாத்துக்கும் மேலானது மானுடம் பற்றி அனைவருக்கும் வேண்டியது அரசியல் நிலைப்பாடுகள் கொள்கை முரண்பாடுகள் தனிமனித மனித எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு எல்லாரும் மக்களுடைய நலனுக்காக சிந்திக்கணும்னு கேட்டுக்கிறேன் தமிழ்நாடு எப்பவுமே நாட்டுக்கு பல வகைகளை முன்னோடியாகத்தான் இருந்திருக்கு இதுபோன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலையும் நடக்காமல் எடுக்க வேண்டியது அந்த எல்லோருடைய கடமை நன்றி வணக்கம்